எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்துல தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்துல காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்துல குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்துல புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல எண்பத்தி மூணு டிகிரியில குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்துல சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம் குரு தட்சிணாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல நூத்தி மூணு டிகிரியில சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்துல, புதன் நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரியில் நூற்றி முப்பத்தி நாலு டிகிரியில் சூரியனும், நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் புதனும், அதே ஐந்தாவது பாவகத்தில் கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் நூற்றி எழுபத்தி ஒரு டிகிரியில் அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்தில், காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் முன்னூற்றி இருபத்தி நாலு டிகிரியில் ராகு, காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் முன்னூற்றி முப்பத்தஞ்சு டிகிரியில் சனி பகவான். எதுக்காக இந்த விவரமெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டு தான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டு உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மீனராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சுபஸ்தானத்தில் கடந்த ஒரு ஆறு ஏழு மாத காலமாக சுபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். சம்பாதிக்கிறது தெரியுதே தவிர நாலு காசு மிச்சப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலை மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இல்லை. யாரோ பிழைக்கிறதுக்கு நாம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கிறோமேன்ற ஆதங்கத்தில் சில பேர் இருப்பாங்க. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லையேன்ற ஆதங்கத்தில் சில பேர் இருப்பாங்க. மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை பால் குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்குதே அப்படின்ற மாதிரி சில பேர் இருப்பாங்க. மீனராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேனுங்க. உங்களுடைய ராசியாதிபதி தான் உங்களுக்கு தொழில்ஸ்தானாதிபதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு பிராப்தம் என்ன அப்படின்னா, மீன ராசிக்கு அதிபதியும் குரு தான், மீனராசிக்கு தொழில்ஸ்தானாதிபதியும் குரு தான். வேற யாருக்குமே இந்த மாதிரி ஒரு பிராப்தம் இருக்கிறது இல்லை. அப்போது அந்த குரு பகவான் இதுக்கு முன்னாடி மிருகசீரிச நட்சத்திரத்தில் இருந்தார், பிறகு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தார். இது நமக்கு ஒரு சுபிட்சமான ஒரு சூழல் ஏற்படுத்தலை இந்த பிரபஞ்சம். இந்த கணம் இந்த செப்டம்பர் மாதம் முதல் தேதியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரத்தில் குரு பகவான் எண்பத்தி மூணு டிகிரியில் இருக்கிறார். முதல்ல உங்களுடைய ராசிக்கு அந்த பத்தாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம் பிரமாதமாக இருக்கும். ஏழரை சனி நடக்குதே, அதுவும் ஜென்மச்சனி நடக்குதே. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிடணும், சனி பகவான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலனை கொடுக்கிறவர். மீனராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி வாழ்வாதாரத்திலையும் சரி மற்றவங்களுக்கு உறுதுணையாக இவங்க இருந்திருப்பாங்களே தவிர மற்றவங்களை அழிச்சு விட்டோம், மற்றவங்களுடைய காசு பணத்தை ஏமாற்றி விட்டோன்ற சூழ்நிலை மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, கழுவுற மீன்ல நழுவுற மீன். மீனராசியில் பிறந்தவங்க இருக்கட்டுமே, தான் வேலை என்னவோ அது பார்த்துக்கக்கூடிய குணம் இந்த மீனராசி நண்பர்களுக்கு உண்டு. தேவையில்லாத விஷயத்துல போய் மூக்கு நுழைக்க மாட்டாங்க. நம்மளால முடியும் அப்படின்றது ஒன்று இருக்குதுங்க, முடியாது அப்படின்றது ஒன்று இருக்குதுங்க. தன்னால் முடியுன்ற விஷயத்துல மட்டும்தான் இந்த மீனராசியில பிறந்தவங்க இறங்கியிருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் நீங்க போகுது. வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய அந்த தாமதம் சரியாக போகுது.
உங்களுடைய பலவீனம் நீங்க போகுதுங்க. இதுக்கு முன்னுக்கு நல்லா செய்துக்கிட்டு இருந்த வேலை ஒரு நாள் முடிய வேண்டிய வேலை ஒன்பது நாள் ஆகுது இன்னைக்கு. இந்த ஏழு மாத காலமாக இந்த ஏழு மாத காலமாக மீனராசியில் பிறந்தவங்க, சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேட்டுக்கிடுங்க. ஏழு மாதத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை இருந்திருந்தால் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்க மாட்டேன். என்னுடைய ஜோசியத்தை நீங்கள் பார்க்கணுன்ற அளவுக்கு அவசியமே இருந்திருக்காது. கடவுள் புண்ணியத்தில் உங்கள் மனசை கேட்டு வேலை செய்கிறவங்க நீங்கள். மற்றவனை கேட்டு வேலை செய்யக்கூடிய குணம் கிடையாது, மனசை கேட்டு வேலை செய்யக்கூடிய குணம். சொல்லுவோம் இல்லைங்களா, சொல் புத்தி இருக்குதா சுக சுய புத்தி இருக்குதான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உங்களுக்கு சுய புத்தி, சொல் புத்தி கிடையாது. ஏதோ ஒரு கிரகம் ஒரு ஆறு ஏழு மாத காலமாக இருக்கிற நகை நட்டு அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய சூழல், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற சூழல், என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற ஒரு சூழல் இந்த ஆறு ஏழு மாத காலமாக மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. மூணு பேர் எங்கள் குடும்பத்தில் இருக்கோம், நாலு பேர் இருக்கோம், நாலு பேரும் நாலு பக்கமாக இருக்கிறேங்க. காசு பணம் இல்லைன்னாலாம் ஒருபோதும் நான் கஷ்டப்படலைங்க, நிம்மதி இல்லைன்னு கஷ்டம் எனக்கு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மீனராசியில் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு தான் இந்த பதிவு. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் முதல் தேதியிலிருந்து குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்தும், மன அழுத்தம் நீக்கும், மனபாரம் குறையும், பலவீனத்தை போர்க்கும், வேலைவாய்ப்பில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படுத்தும். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கிடுங்க. இந்த இந்த அற்புதம் மறுபடியும் எப்போ நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஒரு ஜாதகத்தில் முக்கியமான கிரகங்கள்னா மூணு கிரகங்கள் தான் சார். ஒன்பது கிரகங்கள் சொல்கிறாங்களே சார், நீங்கள் என்ன சார் மூணு கிரகங்கள் தான் முக்கியமான கிரகம்னு சொல்கிறீங்க? அப்போது மீதி இருக்கக்கூடிய ஆறு கிரகங்கள் முக்கியம் இல்லாத கிரகங்களா சார்? அப்படி சொல்ல மாட்டேனுங்க. ஒன்பது கிரகங்களுக்கும் ஏழாவது பார்வைன்றது அடிப்படை. ஒரு கிரகம் இருக்குதுன்னா அந்த கிரகத்துக்கு பார்வை ஏழாவது பார்வை. இந்த மூணு கிரகங்களுக்கு மட்டும் மூணு மூணு பார்வை. அதில் ஃபஸ்ட்டு உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குருவுக்கும், ரெண்டாவது உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி செவ்வாவுக்கும், மூணாவது உங்கள் ராசிக்கு பதினோராவது பாவகத்துக்கும் பன்னிரெண்டாவது பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனிக்கும். இந்த குரு, செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் மூணு மூணு பார்வை இருக்கு. இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வையும் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம் இதுதானுங்க. மீண்டும் இந்த தொந்தரவு வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். யோசனை பண்ணி பாருங்க. முப்பது வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் அடுத்த முப்பது வருஷத்துல நாம் இருப்போமா இருக்க மாட்டோம்னா தெரியாது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு, தனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு, தொழில் காரகன் சனி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இதை விட ஒரு நல்ல நேரம் வரணுமா?
உங்களை வந்து உசுப்பேத்துறதுக்காக இந்த வார்த்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. வேணும்னா அப்படி கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. நான் உங்களை உசுப்பேத்துறதுக்கு சொல்கிறேன்னு கூட நினச்சிக்கோங்க. இந்த செப்டம்பர் மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். இல்லை எனக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்ல வேண்டாம், கமெண்ட்டில் சொல்லுங்கள். காளிதாசன் நீ சொன்னது வந்து உண்மையாகி போச்சு, இல்லை காளிதாசன் நீ சொன்னது டுபாகுராகி போச்சு, எது ஒன்று நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். நான் மனசார ஏற்றுக்கிறேன், சத்தியமாக நான் மனசார ஏற்றுக்கிறேன். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இந்த பிரபஞ்சம் அடிக்கடிக்கு ஒரு மனுஷனுக்கு தராது. நேரம் மட்டும் சாதகமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே கொண்டு போய் சேர்த்தணுமோ அந்த இடத்துல இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் சேர்த்திவிடும். நம்ம வீம்புக்கும் வீரியத்துக்கும் வேட்டையாடுற மாதிரி நான் வேலைக்கு போக மாட்டேன், செய்ய மாட்டேன், பண்ண மாட்டேன், வீட்லேயே உக்காந்துக்கிடுவேன், இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஒரு சேர்க்கணும்னா அது முடியாது. இந்த பிரபஞ்சம் விதின்றது பாதையை தான் காட்டும். நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க, ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறீங்க, ஏதோ நாட்டில் இருக்கிறீங்க, இத்தனை நாள் இத்தனை வருஷம் என் வீடியோ பார்த்ததில்லை, திடீர்னு என் வீடியோ பார்க்குறீங்க. இது ஏன் ஒரு வழியாக இருக்கக்கூடாது? இது ஏன் ஒரு பாதையாக இருக்கக்கூடாது உங்களுக்கு? என் மூலமாக தான் இந்த இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பாதை காட்டுதுன்னு விதி இருந்தால் அது மாறவா போகுது. நான் உங்ககிட்ட கேட்குறது என்னன்னா, காசு பணத்தை உங்ககிட்ட கே வாங்கிட்டு நான் ஜோசியம் பார்த்து சொல்லலை. செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சாதகமான நேரம் இருக்குன்னு சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள். செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் பிரமாதமான நேரம், நல்லா பார்த்துக்கோங்க. செப்டம்பர் ஒன்றுலேருந்து செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் பிரமாதமான நேரம். அடுத்தது செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி, செப்டம்பர் பதினாலாம் தேதின்றதை விட செப்டம்பர் பதினஞ்சாம் தேதின்னு வச்சுக்கோங்க. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த புதன், சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசியை பார்ப்பார். சுபஸ்தானாதிபதினா இந்த குரு பகவான் இருக்கார் இல்லையா, உங்கள் ராசியாதிபதி இருக்கிறார் இல்லையா, அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரு? புதனுடைய வீட்டில் இருக்கிறார். நாலாவது கட்டத்தில் இருக்கிறார். நாலாவது கட்டத்துக்கு அதிபதி யாரு? புதன். அப்போ அவர் சுபஸ்தானம். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியை பார்ப்பார். சுயத்தொழில் செய்யணும், சாதிக்கணும், அடுத்த லெவலுக்கு வரணும் அப்படின்னா ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் பயன்படுத்திக்கோங்க. சாமி இல்லை சாமி, நான் ஒரு ஒரு நிறுவனத்தில் இருக்கிறேன், ஒரு கம்பெனியில் இருக்கிறேன், அடுத்த லெவலுக்கு வரணும்னா பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் இடமாற்றங்கள் செய்கிறதுக்கும், இல்லை அந்த வேலையிலே உங்களுக்கு உயர்வு ஏற்படுறதுக்கும் உண்டான ஒரு நேரம். அதுவும் பதினாறாம் தேதி இன்னொரு வாய்ப்பும் வருது. பதினஞ்சாம் தேதி புதன் எப்படி மாறுறாரோ, பயிற்சி ஆகிறாரோ, அதே மாதிரி பதினாறாம் தேதி சூரியன் பயிற்சி அடைகிறார்.
ஆறாவது பாவகத்தில் இருக்கிற சூரியன் ஏழாவது பாவகத்துக்கு வர்றார். அப்போ புதனாதித்ய யோகம் ஏற்படுது. நான் அரசாங்கத்தில் வேலை செய்கிறேன், அயல் நாட்டில் வேலை செய்கிறேன், இல்லை அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா அந்த மீனராசியில் பிறந்தவங்க பதினாறாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. இல்லை எனக்கு உடல் ரீதியாக தொல்லைகள் இருக்குது, ஆறு கூடிய கிரகம் சூரியன் உங்கள் ராசியை பார்க்கும்போது உடல் ரீதியாக இருக்கிற தொல்லை நீங்கும். உடம்பு சரியாக இருக்குது சாமி, மனசு தான் சரியாக இல்லை. அப்போது அந்த ஆறு கூடிய கிரகம் உங்கள் ராசியை பார்ப்பதால் மன அழுத்தம் நீக்கும், மன ரீதியாக இருக்கிற சங்கடம் சரியாகும், உடல் ரீதியாக இருக்கிற சங்கடம் சரியாகும். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா மீன மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உருப்படுற நேரம் இது, உழைக்கிற நேரம் காலம் ஃபுல்லாக. என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு இருபது வயசு ஆகுதோ, அது பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ, என்னைக்கு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆகுதோ அப்பத்திலிருந்து சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கும். உழைக்கிறது எல்லா நேரமும் மிஷின் வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உயர்வுன்றது அப்படி கிடையாது. ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடு கொடுக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டால் அவன் செல்வந்தர். அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிடலைன்னா அவன் ஒரு எம்ப்ளாயி. நீங்கள் செல்வந்தராக இருக்கணும்னு நினச்சி தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். செல்வந்தராக இருக்கிறதும் இல்லை சாமி நான் எம்ப்ளாயாக இருந்துக்கிறேன்றது உங்கள் சொந்த சௌகரியம். உங்களை யாரும் கட்டாயப்படுத்தலை, கம்பல் பண்ணலை. இது மேலுக்கு போகிற பாதை, இது இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பாதைன்னு உங்களுக்கு காட்டியிருக்கேன். எது தேவையோ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது பிரமாதமான நேரம். இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கறதுக்கு மறக்காதீங்க. இந்த சுய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, எந்த தொழில் செஞ்சால் சாதகமாக இருக்கும், இல்லை எந்த தொழில் செஞ்சால் பாதகம் ஏற்படும் அப்படின்றது உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க. நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த பொக்கிஷம் இந்த ஜோதிடம். ஆயிரம் ஜோசிகாரன் தப்பாக இருக்கட்டும், அயோக்கியனா இருக்கட்டும், மொல்ல மாதிரியா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், ஜோதிடம் ஒருபோதும் தப்பாகாது. ஐயா மன்னிச்சுக்கோங்க, எந்த ஜோசிகாரையும் குறித்து நான் இந்த வார்த்தை சொல்லலை. இன்னைக்கு ஜோதிடம்னா பயப்படுற அளவுக்கு ஜனங்க இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், அதில் தொழில்முறை ஜோதிடர்களாக இருக்கிறதுனால. நான் அவங்களுக்கு தான் இந்த வார்த்தை சொல்கிறேனே தவிர பொட்டாம் பொதுவாக எல்லாருக்கும் சொல்லலை. ஜோதிடம்ன்றது உண்மை. ஜோதிடம் அப்படின்ற பேரில் சில சிக்கல் செய்துக்கிட்டு இருக்கிற அந்த பிராடு ஜோதிடர்களை தான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? யாரும் தயவு செய்து கோவிச்சுக்கிட வேண்டாம். நான் இந்த இந்த பதிவை கேட்டுட்டு யாருக்காவது சுருக்குன்னு கோபம் வரும். சரியா? உங்களை நான் சொல்லலை, நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு உரைக்கும். சரியா? அதை மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. சரிங்க, இந்த பதிவு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.